உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ரெசிபி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக சப்பாத்திக்கு சாப்பாடுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு முட்டை கிரேவி தான். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு 5 முட்டை எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். அவிச்சு இப்போ 2 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் போய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமே கூட உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க. ஸ்பீடாக வச்சிட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் லோவாக வச்சுட்டு நல்லா அந்த மசாலாலாம் பெரட்டி விடுங்க. அது நல்லா கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போன பிறகு நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு எல்லாம் கட் பண்ணி வச்ச முட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அடிப்பாகத்தில் வந்து அந்த மசாலா நல்லா பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. அந்த மசாலா வந்துட்டு நல்லா அடிபாகத்துலேயும் மேல் பாகத்துலேயும் பிடிக்கிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வச்சு அப்படியே வச்சுடுங்க. மூடி வைக்காதீங்க. முட்டை வந்து எப்போவுமே செய்யும்போது மூடக்கூடாது. அதனால் ஓப்பன் பண்ணி வைங்க. இப்போ வந்துட்டு நல்லா அந்த மசாலா பிடிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தட்டு வந்துட்டு முட்டை அவிச்ச தட்டிலேயே நான் எடுத்து வச்சுக்கிறேன். முட்டை அவிச்சு கட் பண்ண தட்டிலேயே நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த முட்டைங்கெல்லாம் எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு கடாய் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் வந்துட்டு நான் தனியாக ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு தனியாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு 1/2 டீஸ்பூன் வந்துட்டு பெருஞ்சீரகம் சோம்பு இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினோன்னே லைட்டாக பொட பொடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் வந்து ஒரு பட்டை, 2 லவங்கம், அப்புறம் வந்து ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன், ஒரு அன்னாச்சி பூ போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 2 வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே வெங்காயம் வதக்கும்போது நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு மூடி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளேயே பாருங்கள், நான் பவுட்ராக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதை ஓரமாக வச்சிடலாம்.
இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு என்ன பண்ணலான்னா, இந்த பவுட்ரு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தக்காளி இருக்குது பாருங்கள், நான் ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் வந்து அந்த மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் அரைஞ்ச உடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியை வந்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா அரைஞ்சிருக்கணும் தக்காளி. ஸோ இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியிலேருந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும், சரிங்களா? ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் பொறுமையாக வதக்கணும். நான் வந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன், அதுலேயே அது நல்லா குக் ஆகிடும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். போட்டுட்டு கருவேப்பிலையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்மளோட மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். வெறும் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்தது வந்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு நான் ஜீரக பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கின உடனே அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும், அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போயிடும். அந்த டைமில் நம்ம வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பவுட்ரு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுருங்க. இந்த டைம்லலாம் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஃபஸ்ட்டு எண்ணெயிலேயே போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி 2 நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே நம்ம மசாலா நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நான் வந்துட்டு லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். எல்லாமே எண்ணெயிலேயே வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கிரேவி வந்துட்டு ரொம்ப தண்ணியாக இருந்தால் அது நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் நான் ஒரு ரெண்டே ரெண்டு கிளாஸ் வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கொதிக்கும் போது அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சுண்டிடும், அதனால் வந்துட்டு ரெண்டே ரெண்டு கிளாஸ் போதும், அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ஸோ இப்போ வந்துட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது குழம்பு. இந்த மாதிரி கொதிக்கணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க பொருளோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிச்சிட்ட பிறகு நம்ம வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா முட்டை மசாலா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கலரி விடணும், இல்லைன்னா முட்டை உடஞ்சிரும். லைட்டாக கலரி விட்டுட்டு திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. அவ்வளோதான், அது குழம்பு நல்லா சுண்டி அவ்வளோதான், குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. பொறுமையாக ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கோங்க, ஏன்னா முட்டை வந்து உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்துட்டு முட்டை உடையாமல் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடு போட்டு இந்த குழம்பை ஊற்றி முட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சம் வத்தல் அப்பளம் ஏதாவது வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி. குழம்புக்கு மேலே கொஞ்சம் கார்னிஷிங் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக கருவேப்பிலை வைக்கிறேன். அடுத்தது வந்துட்டு சப்பாத்திக்கு கூட சப்பாத்தி சுட்டு இந்த குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா RITA RECIPESக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஷேர் பட்டனையும் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும்.